Trinamool congress நிர்வாகி ஷாஜஹான் ஷேக்கை கைது செய்ய மேற்கு வங்க ஆளுநர் CV ஆனந்த போஸ் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் ரேஷன் திட்டத்தில் ஊழல் முறைகேடு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இவ்வழக்கில் அமைச்சர் ஜோதி பிரியா மாலிக் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேற்கு வங்கத்தில் trinamool congress நிர்வாகிகளான ஷாஜஹான் ஷேக் மற்றும் சங்கர் ஆதித்யா ஆகியோர் வீடுகளில் சோதனை நடத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழு சென்றது. அப்போது trinamool congress ஆதரவாளர்கள் அங்கு திரண்டனர். அமலாக்கத்துறை அதிகாரிகளை சோதனை நடத்த விடாமல் தாக்குதல் நடத்தினர். இதில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சிலர் காயமடைந்தனர். இந்த சூழலில் அமலாக்கத்துறை அதிகாரிகளை தாக்கிய வழக்கில் முக்கிய குற்றவாளியான trinamool congress நிர்வாகி ஷாஜஹான் ஷேக்கை கைது செய்ய மேற்கு வங்க ஆளுநர் CV ஆனந்த போஸ் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் அவர் எல்லை தாண்டி தப்பியிருக்கலாம் என்று கவலை தெரிவித்துள்ள ஆளுநர் ஷாஜஹானை உடனடியாக கைது செய்து பயங்கரவாதிகளுடன் அவருக்கு உள்ள தொடர்பு குறித்து விசாரணை நடத்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.